ஒருவருக்கு துன்பம் என்றால் ஓடிச் சென்று உதவும் குணம் கொண்டவர் kamarajar. மக்களுக்கே துன்பம் என்றால் துடிதுடித்து போவார். அதை பற்றிய ஒரு சம்பவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு அவர் முதலமைச்சராக இருந்தபோது அந்த வருடம் டிசம்பர் மாதம் தென் மாவட்டங்களில் புயலும் மழையும் கோர தாண்டவம் ஆடின. ராமநாதபுரம் மாவட்டத்தை புரட்டி போட்டன. பலர் வீடு இழந்தனர். தங்கள் உடைமைகளை எல்லாம் இழந்து செய்வதறியாது திகைத்தனர். பசியால் துடித்தனர். இதை அறிந்த முதலமைச்சர் kamarajar மிகவும் துயரம் அடைந்தார். உடனே அப்பகுதி மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்யவும் ஆறுதல் கூறவும் ஓடி வந்தார். ஒரு கிராமத்தை முற்றிலும் தண்ணீர் சூழ்ந்து கொண்டது. வெளித்தொடர்பே இல்லாது போனது. தண்ணீரில் மக்கள் தத்தளித்தனர். அதிகாரிகளோடு அப்பகுதிக்கு சென்று நிவாரணம் வழங்க விரும்பினார். ஊசலாடி கொண்டிருந்த ஒரு பாலமும் உடைந்து போனது. அதிகாரிகள், ஐயோ, இதற்கு மேல் கார் செல்லாது, நிவாரண பணியை நாங்கள் பார்த்து கொள்கிறோம், நீங்கள் வேறு இடத்துக்கு செல்லுங்கள் என்றனர். அதற்கு kamarajar, அதிகாரிகளே எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுங்கள் என்று நான் கோட்டையிலிருந்து உத்தரவு போடலாமேன்னே. மக்களின் கஷ்டத்தை நேரடியா பார்க்கணும், அவர்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும், ஆறுதல் சொல்லணும் தானே நான் நேரில் வந்தேன்னே என்று சொல்லியபடி வேஷ்டியை மடித்து கட்டிக்கொண்டு தலையில் முண்டாசாக துண்டை கட்டிக்கொண்டு தண்ணீரில் இறங்கிவிட்டார். அதிகாரிகள் வேறு வழியின்றி அவரை பின்தொடர்ந்தனர். நிவாரணப் பணிகள் விரைந்து முடிக்கப்பட்டன. இந்த காட்சியை கண்ட அண்ணா அவர்கள் கூறும்போது, நமது முதலமைச்சர் மக்களின் மத்தியில் இருக்கிறார், துன்பத்தில் இருக்கும் மக்களின் மத்தியில் இருக்கிறார், துன்பத்தில் இருக்கும் மக்களின் கண்ணீரை துடைக்கிறார், தன் கண்ணீரை சிந்தி ஆறுதல் தருகிறார், மக்களை சந்திக்கும் தலைவர் என்று அனைவரும் வாழ்த்துகின்றனர் என்றார். அரசியல் வேறுபாடுகள் இருந்தாலும் ஒருவரின் நல்ல செயல்களை எதிர்க்கட்சி தலைவராக இருந்த அண்ணா பாராட்டியது அரசியல் நாகரிகத்திற்கும் மனித நேயத்திற்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. kamarajar வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை செய்தபோது அண்ணா அதை திறம்பட பாராட்டிய நிகழ்வு அவர்களின் உயர்ந்த மனப்பான்மையை வெளிப்படுத்துகிறது. அந்த காலத்து தலைவர்கள் நடத்தை, நெறி, நேர்மை மற்றும் மனித நேயத்தால் நிரம்பியிருந்தார்கள் என்பதற்கான சிறந்த எடுத்துக்காட்டுகள். சமூகத்தின் அடிப்படை தேவை மட்டுமே அவர்களின் அரசியலின் மையமாக இருந்தது என்பதற்காக அவர்கள் இன்று வரைக்கும் மக்களின் மனதில் நிலைத்திருக்கிறார்கள்.